இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா buymote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. இது Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you. Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஶ்ரீ உச்சிநாதர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது மூன்றாவது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த ஐந்து நிலை ராஜகோபுரம், ஒரு பிரகாரம், சிவபெருமான் கிழக்கு பார்த்தும் அம்மன் தெற்கு நோக்கியும் அருளுகின்றனர். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை வந்து என்னென்னு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இக்கோவில் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டினால் காலம் முழுமைக்கும் அந்த குழந்தையின் வாழ்வில் உணவு பிரச்சனை வராது என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இந்த பிரார்த்தனைக்குண்டான நேர்த்திக்கடன் என்ன செலுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றுகின்றார்கள். இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அகத்தியருக்கு காட்சி அளித்த தலங்களில் இதுவும் ஒன்று. சிவலிங்கத்தின் பின்புறம் சிவபார்வதி திருமண கோலத்தில் அருளுகின்றனர். சம்பந்தர் சிதம்பரத்தில் தங்கியிருந்த காலத்தில் தினமும் இந்த தலம் வந்து தரிசனம் செய்துள்ளார். சிதம்பரம் நகருக்குட்பட்ட ஒரு பகுதியில் நெல் வயல்கள் அதிகம் இருந்தன. அந்த பகுதி திருநெல்வாயில் என்று அழைக்கப்படி அழைக்கப்பட்டது. தற்போது சிவபுரி எனப்படுகின்றது. இங்குதான் கோயில் அமைந்துள்ளது. சக்தியிடம் ஞானப்பால் அருந்திய ஞான சம்பந்தருக்கு இறைவன் உணவளித்த தலம் இது. இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதியரின் மகனாக அவதரித்தார். தமது மூன்றாம் வயதில் தந்தையுடன் சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் உள்ள பிரம்ம தீர்த்தத்துக்கு வந்தார். தந்தை இவரை குளக்கரையில் உட்கார வைத்து விட்டு தான் மட்டும் நீராடச் சென்றார். அப்போது சம்பந்தருக்கு பசி ஏற்பட அம்மா அம்மா அப்பா என அழுதார். இவரது அழுகுரல் கேட்ட சிவன் பார்வதியை நோக்கி குழந்தைக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அதன்படி சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெய்ஞானம் கலந்த பாலை புகட்டினாள் அம்பிகை. பசி தீர்த்த சம்பந்தர் வாயில் பால் வலியன் அமர்ந்து பால் வலியன் அமர்ந்து விட்டார். குளித்துவிட்டு வந்த தந்தை, பால் கொடுத்தது யார்? யாராவது ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? அபச்சாரம் செய்து விட்டாயே என சொல்லி குச்சியால் சம்பந்தரை சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார். சிவபார்வதி தரிசனம் தந்த திசையை நோக்கி கையை நீட்டிய சம்பந்தர் தோடுடைய செவியன் என்று பதிகம் பாடினார். தன் குழந்தை குழந்தைக்கு அம்பாளே பாலூட்டியது அறிந்து பரவசப்பட்டார் சிவபாதர். சம்பந்தருக்கு பனிரெண்டு வயதில் திருமணம் நிச்சயமானது. மணமகள் உறவினர் மற்றும் சிவனடியார்கள் அறுபத்தி மூணு பேருடன் சிதம்பரத்திலிருந்து ஆச்சாள்புரம் சிவன் கோவிலுக்கு அவர் சென்றார். செல்லும் வழியில் மதிய நேரம் உச்சி பொழுதாகிவிட்டதால் பசியின் காரணமாக இவர்கள் அனைவரும் சிவபுரி திருத்தலத்தில் தங்கினார்கள். சம்பந்தரும் அவருடன் வந்தவர்களும் பசியுடன் இருப்பதை அறிந்த இந்த தல இறைவன் கோயில் பணியாளர் வடிவில் வந்து அனைவருக்கும் அறுசுவை விருந்தளித்தார். இதனால் இந்த தல இறைவன் உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்மன் கனகாம்பிகை. இந்த பகுதி மக்கள் இக்கோயிலை கனகாம்பாள் கோவில் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோவில் வந்து திறந்திருக்கும் நேரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு பதினைந்து மணி வரை இந்த கோவில் வந்து த திறந்திருக்குங்க. இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், நவராத்திரி, கார்த்திகை சோமவாரம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய விசேஷங்கள். ஓகேங்களா? இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் அருள்பாலிக்கின்றார். ஓகேங்களா? அனைவரும் இந்த சிவத்தலத்துக்கு சென்று அருள்மிகு ஸ்ரீ உச்சிநாதருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.